MM ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி. முகுந்தன் முரளி.
நிறுவனர் திரு ராஜா சங்கர் ஐயா அவர்கள் வந்துகிட்டு இருக்காங்க. அவர்களை தொடர்ந்து திரு சௌரிராஜன் ஐயா அவர்களுடைய மிக அற்புதமான மரபணு ஜோதிடம் பலன்கள் பற்றிய ஒரு மிக அற்புதமான ஒரு தகவல் வந்து நம்மளுக்காக சொல்றதுக்காக காத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜோதிட கலையரசி சிவகுரு தீபா மேடம் அவர்கள் மதுரையிலிருந்து வருகை தந்துட்டு இருக்காங்க. ஸோ திரு மோகன் அவர்களும், அதுக்கடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா சரி ஜோதிட ஞானவேந்தன் சென்னையர் ஐயா அவர்களும் வந்து நமக்காக பேசுறதுக்காக காத்துருக்காங்க. இப்போதைக்கு ஐயா அவர்கள் பேசிட்டு போன விஷயங்கள் எல்லாமே உண்மையிலேயே வந்து எந்தெந்த காலகட்டங்கள் வீடு கட்டணும்னா எந்த மாதிரி இருந்தால் வீடு கட்டுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் துவங்குறது ரொம்ப எளிமை, ஆனால் அதை வந்து நிறைவு செய்யறதுக்கு நிறைய விஷயங்கள் சாதகமாக இருக்கணும். அது மாதிரி திருமண பொருத்தம் எப்படி இருந்தால் சரியாக இருக்கும், அதே போல் வந்து ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருந்தால் சரியாக இருக்குங்கிறத ஐயா சொல்லிட்டு போயிருக்காரு. ஐயா அவர்களை தொடர்ந்து இப்போது எண் கணித வித்தகர் திரு பால முருகேஷ் ஐயா அவர்கள் வந்து பணவரவும் பொருளாதார வளர்ச்சியும் அப்படின்ற விஷயத்தை பற்றி பேச போறாரு. ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் பணவரவு அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியம், பணம் வந்து சமூகத்தில் நமக்கு மதிப்பு மரியாதை எந்த அளவுக்கு உருவாக்கி தரும், பணம் இல்லாதவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, பணம் சார்ந்த விஷயங்கள் எப்படி வந்து நம்மளை வந்து அடையும் அப்படிங்கிற மிக அற்புதமான ரகசியமான நிறைய முறைகளை வந்து ஐயா சொல்றதுக்கு வந்திருக்காங்க. பணவரவு இருந்தால் தான் பொருளாதார வளர்ச்சி உண்டாகும் அப்படிங்கிறதும் வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மக்களுடைய அடிப்படை தேவைகள் பொருளாதாரம், பணம், அதை சார்ந்த விஷயத்தை ஐயா பேச வர்றாரு. ஐயா அவர்களை உங்களுடைய பலத்த கரகோஷத்துடன் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அலுவலகத்தின் 71வது மாதாந்திர கருத்தரங்கத்திற்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம வந்து பணம் அப்படின்ற ஒரு விஷயந்தான் எல்லாத்துக்குமே வந்து தேடி தேடி போயிட்டு இருக்கோம். அந்த பணத்தை நம்ம எப்படி ஈர்க்கிறது, பணத்தை எப்படி வசியம் செய்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம வந்து இன்னைக்கு பார்க்கலான் இருக்கோம். அதை தான் நம்ம வந்து தலைப்பாக கொடுத்துருக்கோம். என்னுடைய பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் என் கணித வித்தகர் பாலமுருகேஸ்வர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ஏவி பாலா அப்படின்னு நம்மளுடைய சேனல் தனியாகவே இருக்குது. அந்த சேனலில் வந்து வெற்றிப்படிகள் அப்படின்ற சேனலில் பூரா எண்களை பற்றியே மட்டும்தான் நம்ம வந்து ஆய்வு பண்ணி அதில் ரொம்ப விஷயங்களை நம்ம வந்து சேனல் போட்டுட்ருக்குறோம். இதில் இந்த எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கனாலே போடுங்களா, இந்த எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கனாலே நம்மளுடைய வாழ்க்கையில அப்படியே எல்லாத்தையுமே மாற்றக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து ஜாதக ரீதியாக எல்லாமே பார்த்து அதெல்லாம் கரெக்டாக போயிட்டே இருப்பாங்க. திடீர்னு ஒரு வண்டி வாங்குவாங்க, ஒரு காரோ ஏதோ ஒன்று வாங்குவாங்க. வாங்கின பிறகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே பல்ட்டி அடித்து கீழே இறங்கிடுவாங்க. அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு செல்ஃபோன் நம்பர். இந்த ஃபோன் நம்பர்லாம் வந்து ரொம்ப வருஷமாக வச்சிருக்கேன் வச்சிருக்கேன்னு சொல்லுவாங்க. ஆனால் வாழ்க்கையில் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போகிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முட்டி முட்டி மோதி மோதி ரிட்டர்ன் வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு நம்ம வந்து முதல் தெரிஞ்சுக்கணும். அப்போ இதில் நம்ம வந்து ஆய்வு பண்ண விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம பயன்படுத்தக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்றத முதல் நம்ம வந்து கவனமாக பார்க்கணும். இன்னைக்கு நம்ம காலையில் எந்திரிக்கக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கனாலே அலாரம் வச்சு எந்திரிக்கக்கூடிய நேரம், காலையில் எந்திரிக்கிறது வந்து இரவு தூங்குற வரைக்குமே நம்ம வந்து இந்த டயத்தை தான் நம்ம வந்து கீப்பப் பண்ணுறோம். அப்போ டைம் அப்படின்னாக்கும் ஏதோ ஒன்று கணக்குக்கு வராது, அது எண்கள் மூலமாகத்தான் நம்மளுக்கு கணக்குக்கு வரும். அப்போ நம்ம காலையில் எந்திரிக்கக்கூடிய நேரத்தை நம்ம வந்து சரியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கும் அன்றைய பொழுது நம்மளுக்கு அருமையான ஒரு பலன்களை தரும். இதுவே சரியில்லாத நேரத்தில் ஏதோ விழிஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம வாட்டுக்கு எந்திரிக்கிறோம், எந்திரிச்சு அடுத்த கட்ட வேலையை நம்ம பார்த்துட்டே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அங்கே வந்து எப்படி இருக்குன்றதை அவர்களே கணிக்க முடியாது. அது ஜோதிடராக இருந்தாலும் கூட அவர்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்துட்டு அதற்கு தகுந்தாற் போல் போயிடுவாங்களே ஒழிய, ஆனால் இந்த எண்களை பற்றி யாருமே கவனிக்கிறது இல்லை. அப்ப இன்னைக்கு எண்கள் அப்படின்றது நம்ம காலையிலிருந்து நைட்டு தூங்குற வரைக்குமே இந்த எண்கள் தான் நமக்குள்ள வேலை செய்கிறது. அப்ப அந்த எண்கள் மூலமாக நமக்கு உண்டான எண்கள் எது அப்படின்றத நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு 1ல இருந்து 108 வரைக்கும் இருக்கக்கூடிய நட்சத்திர பாதங்களை நம்ம எண்களாகவே கன்வெர்ட் பண்ணி அதிலே நல்ல எண்கள் கெட்ட எண்கள் அப்படின்ற ஒரு சில விஷயங்களை நம்ம எடுத்து அதில் பயன்படுத்தி ரொம்ப விஷயங்களை நம்ம வந்து நம்ம மக்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். இதுல வந்து 1ல இருந்து 108 வரைக்கும் இருக்கக்கூடிய எண்கள் 12 பாவத்துக்குள்ளேயும் அடங்கும். அப்ப அந்த பாவத்தில் இருக்கக்கூடிய எண்கள் ஒவ்வொருவருடைய ஜாதக லக்னத்திற்கு பிரகாரம் தான் நம்ம அந்த எண்களை இயக்க முடியும். அப்பதான் அந்த எண்கள் நமக்கு வேலை செய்கிறதா இல்லையா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு லேண்டு நம்ம ஒன்று வாங்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பேரில் ரிஜிஸ்டர் பண்ணுறோம் அப்படின்னாக்கும் அது நல்லா வேலை செய்யும். யாராவது அடுத்தவங்க வந்து ஏதாவது அபகரிக்க வந்தால் கூட நம்ம கேஸ் போட்டு நம்ம அதை வாங்கிடலாம், அது பேசும். அதே மாதிரி தான் ஒரு செல்போன் நம்பராக இருக்கட்டும், வண்டி எண்களாக இருக்கட்டும், யார் ரிஜிஸ்டர் பண்ணுறாங்களோ அவர்களுக்கு அந்த நம்பர் பேசும். அப்ப எந்த நம்பர் அவங்க கையில வச்சிருக்கிறாங்களோ அந்த நம்பர் அந்த ஜாதகர் அங்க வந்து அனுபவிப்பார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்ப ஒரு நம்பர் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் ஒரு போன் நம்பர் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே 5 விஷயங்களாக நம்ம எடுக்கலாம். அது எந்தெந்த விஷயங்கள் குறிகாட்டுது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் ஜாதகர், குடும்பம், தொழில், சொத்து, குழந்தைகள்.
இந்த ஐந்தும் சேர்ந்து குடும்ப நிலவரம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம போகலாம். அப்ப எந்த விஷயம் எந்த நம்பர்கள் அங்க இருக்குது அப்படின்றத நம்ம வந்து தெளிவா தெரிஞ்சுக்கணும். அப்ப ஒரு நம்பர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே அந்த நம்பர்ல வந்து அவங்க கேட்கும் போதே நம்மளுக்கு வந்து இவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்றத நம்ம தெளிவா எடுத்துடலாம். இப்போ ஒரு ஃபோன் பண்ணி சார் இந்த மாதிரி அப்பாயின்மெண்ட் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கோ கேட்கும் போதே நம்ம வந்து எதில் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத நம்ம அவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு சூழலை நம்மளே ஏற்படுத்திக்கலாம். ஏன்னா நம்பர்கள் அந்த மாதிரி தெரிஞ்ச உடனே நம்ம வந்து பலன் சொல்லக்கூடிய ஒரு சூழல் இந்த எண் கணிதத்தில் நம்மளுக்கு இருக்குது. அப்போ ஒரு ஜாதகத்தில் மூன்றாம் இடம் இருக்கக்கூடிய அந்த 3 அப்படின்ற ஒவ்வொன்றையும் ரெண்டு ரெண்டு விஷயமாக நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணணும். அதில் இருக்கக்கூடிய அந்த மூன்றாம் இடம் அப்படின்றது தொழிலை குறிக்கக்கூடிய இடம். அப்ப தொழிலில் இருக்கக்கூடிய அந்த நம்பர் எப்படி இருக்கிறது என்பதை நம்ம வந்து கவனமா பார்க்கணும். அப்ப அந்த நம்பர் நல்லா இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு அப்படின்னா அவங்க தொழிலில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த அவங்க சொத்து அப்படின்ற ஒரு இடத்துல சரியான நம்பர்கள் இல்லை அப்படின்னாக்கும் அது எதன் மூலமான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்ற விஷயத்தை நம்ம வந்து தாராளமாக எடுத்துடலாம். அப்ப குழந்தைகளுக்காக எந்த விஷயமும் அங்க இல்லை அப்படின்னாக்கும் அதையும் நம்ம எடுத்துடலாம். அப்ப குழந்தைகளை நினைச்சு வருத்தப்படுறது, குழந்தைகளை நினைச்சு வருத்தப்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக இருக்கும் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம சொல்லலாம். இதுல எல்லா நம்பருமே நல்லா இருக்கு சார், ஆனா அங்க டோட்டல் பாத்தீங்கன்னா சிறப்பு இல்லை அப்படின்ற பேரெல்லாம் ரொம்ப பேர் இருக்காங்க. அப்ப வந்து எல்லா நம்பருமே நல்லா இருந்தாலும் டோட்டல் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் சிறப்பில்லை அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அதுவும் அந்த நம்பர் வந்த பிறகு எல்லாமே நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், கைக்கு வருது, எல்லாமே நடக்குது, ஆனா எதுவுமே சரியில்லை அப்படின்ற மாதிரி தான் அவருடைய எண்ண ஓட்டங்கள் எல்லாமே இருக்கும். அப்ப ஒரு ஃபோன் நம்பரை வச்சே நம்ம இத்தனை விஷயங்களை எடுக்கும்போது அடுத்து இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த கிரக நிலையில ஆய்வு செய்து அதன் பிறகு நம்மளுக்கு தேவையான நம்பர்கள் என்ன அப்படின்றத தெரிஞ்சு அதை எடுத்து பயன்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயம் நமக்குள்ள வரும். இன்னைக்கு அதாவது அன்றைய காலகட்டத்தில் நியூமராலஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 1 முதல் 100, அதாவது 1 முதல் 9 வரைக்கும் இருக்கக்கூடிய எண்களுக்கு கிரகங்களாக பாவித்து சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே அதுக்கு மேலே போய் நம்ம வந்து 108 நம்பர்களுக்கும் தனித்தனி பலன்கள் இருக்கிறது. அந்த தனித்தனி பலன்களும் தனித்தன்மை வாய்ந்து அங்கே வந்து வேலை செய்கிறது. இதுல எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே 44 44 அப்படின்ற ஒரு நம்பரை ஒரு பெரிய ஆட்கள் தான் வச்சிருப்பாங்க. இதெல்லாம் ஃபேன்சி நம்பர்னு காசு கொடுத்து எடுப்பாங்க. அப்ப காசு கொடுத்து எடுக்கக்கூடிய நம்பர் அவர்களுக்கு வேலை செய்யுதா இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்க வந்து வேலை செய்யாது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கோ 44 44 அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே எல்லா விஷயங்கள் எல்லா வசதிகள் வாய்ப்பு எல்லாமே இருக்கும், ஆனா அவருக்கு பிரயோஜனம் இருக்காது. அப்ப கண்ணிருந்தும் குருடன் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம இதுல எடுத்துக்கலாம். அப்ப 44 அப்படின்ற நம்பர் எந்த இடத்துலையும் அங்க வரக்கூடாது.
சரிங்களா? இப்போ வந்து ஒரு ஃபோன் நம்பர் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து இரண்டாவது ஸ்தானத்திலேயோ அல்லது மூன்றாவது ஸ்தானத்திலேயோ அங்கே வந்து 44 அப்படின்ற சீரியல்லாம் வரும். இப்போ 98 44 இந்த சீரியல்லாம் வந்திருக்கும். அப்போ அவங்களுக்கெல்லாம் எந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அவர்களுக்கு குடும்பம் இருந்தும் அங்கே வந்து புரோஜனம் இல்லை. குடும்பத்தில் ஒரு அந்யோன்யம் இருக்காது, அந்யோன்ய குறைபாடுகள் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கும். அப்போ இந்த 44 அப்படின்ற நம்பரை ஒரு தொழில் ஸ்தானத்தில் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய தொழில் மூலம் எந்த ஒரு விஷயமும் இங்கே வெளிச்சத்துக்கு கொண்டு வர முடியாது. அதாவது திறமைகளை எதையுமே வெளியே கொண்டு வர முடியாது அப்படின்ற விஷயத்தையும் நம்ம எடுத்துடலாம். சரிங்களா? அப்போ ஒரு சொத்து ஸ்தானத்தில் இந்த 44 அப்படின்ற நம்பர் இருந்துச்சு அப்படின்னாக்கும் அந்த சொத்தின் மூலம் இவருக்கு பலன் இல்லை, அடுத்தவங்களுக்கு தான் பிரயோஜனம் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். அதுவே வந்து கடைசியாக வரக்கூடிய குழந்தை ஸ்தானத்தில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் அதையும் நம்ம வந்து குழந்தைகள் மூலம் நமக்கு சிறப்பில்லை அப்படின்ற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். அப்ப 44க்கு அந்த பலன்கள், அதுவே 40 அப்படின்னாக்கும் கவலைகள் மட்டுமே அதிகமாக இருக்கும். அப்ப ஒரு நம்பர் வந்து இந்த நம்பர் வந்து எந்த இடத்துல வருகிறதோ அதை சார்ந்த ஒரு விஷயங்களை அந்த ஜாதகர் சந்தித்துக் கொண்டிருப்பார். அப்ப டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே 40 அப்படின்ற நம்பர் நம்மளுக்கு இந்த 10 நம்பர்களையும் கூட்டி வரக்கூடிய எண்கள் இந்த 40 அப்படின்ற நம்பர் வந்துருச்சு அப்படின்னாக்கும் அந்த 40 என்ன வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே அங்க கவலைகள் மட்டுமே, இந்த நம்பர் வந்த பிறகு கவலை மட்டுமே அதிகமாக இருக்கும். அப்ப இந்த 10 எண்கள்லையும் உள்ளே இருக்கக்கூடிய எந்த பாவம் அங்க கெட்டு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கும் அதை நினைத்து அந்த ஜாதகர் கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். அப்ப இந்த தொழிலை நினைச்சு ஒரு கவலைப்படுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த 40 அப்படின்ற டோட்டல் வந்தாலும் உள்ளே இருக்கக்கூடிய தொழில் ஸ்தானம் அப்படின்ற அந்த மூணாம் இடம் அங்க வந்து பிரச்சனையை கொடுக்கக்கூடிய எண்களாகவே அங்க இருக்கும். அதனாலதான் அந்த நம்பர் வந்த பிறகு தொழிலை நினைத்து அவர் கவலைப்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். இதுக்கு எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ரொம்ப நம்பர்கள் இருக்கிறது. இப்போ திடீர்னு கூப்பிட்டதுனால நம்ம வந்து நம்பர்களை எடுக்க முடியல, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம சில நம்பர்களை சொல்லலாம் அப்படின்னு இருக்கோம். உங்களுக்கு யாருக்காவது நம்பர்களுக்கு ஏதாவது பலன் தெரியணும் அப்படின்னாக்கும் தாராளமாக நீங்கள் எழுதி கொடுங்க, அதுக்குண்டான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? ஓகே. இப்போ நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 97 50 01 27 11 இந்த நம்பர் வைத்திருக்கக்கூடிய நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 16 21 24 24 33. இந்த நம்பர் இந்த ஜாதகர் எப்படி இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை அவர் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பார். குடும்பத்தை நினைச்சு கவலைகள் அதிகமாக இருக்கும், ஒரு பய உணர்வுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஒன்றும் அங்கே சிறப்பில்லை, நீயா நானா அப்படின்ற ஒரு ஈகோ பிரச்சனைகள் அங்கே வந்து போய்கிட்டே இருக்கும். அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 11 அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் குழந்தை ஸ்தானத்துல இருந்து குழந்தைகளுக்காக அங்கே வந்து விருத்தி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்காது. சொத்துல 17 அப்படின்னு வந்துச்சுன்னா அப்படின்னாலே உங்களுக்கு வந்து அங்கே என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படின்னாக்கும் அங்கே வந்து பல்வேறு பிரச்சனைகளையும் சோதனைகளையும் அந்த ஜாதகர் சந்திப்பார். இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம வந்து எண்களை பார்த்து நம்ம பயன்படுத்த வேண்டும் என்பதுக்காக தான் நம்ம வந்து இந்த வீடியோவை நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். இந்த எண்களை நம்ம வந்து ஏதோ ஒரு நம்பரை எடுத்து போட்டு இந்த நம்பர் நல்லா இருக்குங்களா அப்படின்னு கேட்க வேண்டாம். தாராளமாக, அதாவது ஒரு விஷயத்தை உங்களுடைய ஜாதகத்தை வச்சு அந்த நம்பர்களை எடுக்கும் போது அந்த நம்பர் உங்களுக்கு வேலை செய்யும். நல்ல நம்பர்களாகவே இருந்தாலும் கூட அந்த ஜாதகம் அதற்கு தகுந்த ஜாதகமா அப்படின்றத பார்த்து தான் நம்ம வந்து முடிவு பண்ணணும். நல்ல நம்பர் தானே நீங்க பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டாலும் கூட அந்த நம்பர் அவர்களுக்கு வேலை செய்வதில்லை. இது எல்லாமே அனுபவபூர்வமான உண்மைகள். அனுபவமாகத்தான் நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து வீடியோக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா? அப்ப ஒருவருடைய ஜாதகத்தை வைத்து அதில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை ஆய்வு செய்து அதன் பிறகு அவர் எந்த லக்னம், லக்னத்துக்குடையவர் எங்கே இருக்கார், இதை எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்த்து அதன் பிறகு எடுக்கக்கூடிய எண்கள் அவருடைய வாழ்க்கையில அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி அவர்கள் போய்கொண்டே இருக்கிறார்கள். ஏன்னாக்கும் இன்னைக்கு எல்லாருமே வந்து முட்டிக்கிட்டே தான் இருக்கிறோமே ஒழிய அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சிக்கு போக முடிய மாட்டேங்குது. எல்லா இடத்துலையுமே அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அதனாலதான் இந்த எண்களை நம்ம வந்து சரியா பயன்படுத்துறோம் அப்படின்னாக்கும் ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய வாழ்க்கையில அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நம்ம வந்து போகலாம். இதுவே ஒரு வண்டி எண்களாக இருந்தாலும் சரி, அந்த வண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சுக்கிரனுடைய காரகம். நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்துல சுக்கிரன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்மளுடைய குடும்பத்துல ஒரு மனைவி, அதாவது ஒரு பையனுக்கு ஒரு கல்யாணம் திருமணம் செய்கிறோம் அப்படின்னாக்கும் அந்த திருமணம் செஞ்சு வரக்கூடிய அந்த பெண் அப்படின்னு சொல்றவங்க சுக்கிரன். அப்போ ஒரு பெண் வீட்டுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் நடந்துருச்சு அப்படின்னாக்கும் ஆஹா ஓஹோ உன்னோட நீ வந்த உடனே எங்கள் வீட்டில் நல்ல விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லுவோம். அதுவே ஒரு சின்ன ஒரு கெட்ட விஷயங்கள் நடந்துருச்சு அப்படின்னாக்கும் நீ வந்த நேரம் சரியில்லை அப்படின்னு அந்த பெண்ணை வந்து நம்ம வந்து திட்டி தீர்த்துடுறாங்க. இது மாதிரியான ஒரு விஷயத்தை முதல்ல நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். அவருடைய ஜாதகத்தில் என்ன இருக்கிறதோ அதுதான் அங்கே வந்து வேலை செய்யும். ஒரு ஜாதகர் ஒரு திருமணம் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கும் போது ஒரு விஷயத்தை அங்கே குறிகாட்டுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவசியம் அந்த விஷயம் நடக்கும். அப்ப ஏழுக்குடையவன் 8ல போய் உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமணத்தின் போது பிரச்சனைகள் உண்டு அப்படின்றத நம்ம வந்து தெளிவா தெரிஞ்சுக்கலாம். அப்ப சனி சம்பந்தப்படுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாராளமா அந்த திருமணம் நடந்த பிறகு அங்க ஏதோ ஒரு கர்மகாரியங்கள் நடக்க போகுது, நடந்த பிறகு அந்த விஷயம் நடக்குது அப்படின்றத நம்ம தாராளமா எடுத்துக்கலாம். இது மாதிரி தான் ஒரு வண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன் அப்படின்ற விஷயத்தை நம்ம அதுக்குள்ள போயிடலாம். சுக்கிரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே இந்த வண்டி வாகனத்துக்கு, அப்ப அந்த ஒரு வண்டி நம்ம எடுக்கிறோம், ஒரு புதுசா ஒரு வண்டி எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை நம்ம வந்து கவனமா தெரிஞ்சுக்கணும். நம்ம அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் நம்மளாம் தேவையில்லை, இப்போ வண்டி எடுக்க சொல்லிட்டாரு ஜோதிடர், நம்ம போய் ஒரு வண்டி எடுத்து வந்துடலாம், எடுத்துட்டு வந்து அது பாட்டுக்கு போட்டோம் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அதில் இருக்கக்கூடிய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தான் நம்மளுக்கு பேசும். எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎன்ல இருந்து கடைசி முடிவு வரைக்கும் இருக்கக்கூடிய எண்களை பார்த்து நம்ம வந்து கூட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கூட்டக்கூடாது. காரணம் என்ன அப்படின்றதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். டிஎன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே அந்த டிஎன் பேசும். அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இங்கே இப்போ இங்கே ஈரோடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 33 வரும்னு நினைக்கிறேன். 33 தானே? 33 தானே ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்? அப்போ 33 அப்படின்றது ஈரோட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அனைவருக்குமே அங்கே வந்து 33 அப்படின்ற ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் பேசும். அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த சீரியலும் 10,000 பேர்த்துக்கு ஒருவருக்கு மட்டும்தான், 10,000 பேர்த்துக்குமே அந்த சீரியல் பேசும். அப்போ பர்டிகுலராக இந்த 4 நம்பர் மட்டும்தான் ஒவ்வொரு தனிப்பட்ட நபருக்கும் மாறும். இப்போ 44 44 அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு தான் வரும். 44 45 அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த நபருக்கும் வந்துடும். அப்போ இந்த 4 நம்பர்களை மட்டுமே நம்ம எடுத்து அவர்களுக்கு அந்த வண்டி வந்த பிறகு எந்த மாதிரி பலன்களை தருகிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம தாராளமாக பலன்களாகவே நம்ம எடுக்கலாம். இதில் முக்கியமாக நீங்கள் வந்து கவனமாக தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான நம்பர்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். நம்ம வண்டி வாகனத்தில் போகும்போது நமக்கு முன்னாடி போகக்கூடிய வண்டியாக இருந்தாலும் நம்ம வந்து விட்டு கொடுத்து போகக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 அப்படின்ற நம்பரை நீங்கள் வந்து கவனமாக எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் வந்து பார்த்தாலும் அதுலேருந்து நீங்கள் கொஞ்சம் ஒதுங்கி போகிறது உங்களுக்கு சிறப்பு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க 15ஆம் நம்பர் டோட்டல் வந்தாலும் சரி, 15 15 அப்படின்ற நம்பர் வந்தாலும் சரி, கொஞ்சம் ஒதுங்கி போகிறது நம்மளுக்கு நல்லது. 15 வேறு, 51 வேறு. 15 மட்டும் தான் நான் இப்போ வந்து உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அந்த 15ஆம் நம்பரை நம்ம வந்து பார்த்தோம்னாக்கா நம்ம கொஞ்சம் ஒதுங்கி போனால் நம்மளுக்கு நல்லது. காரணம் என்னன்னாக்கும் அவர் வந்து நம்ம மேலே இடிக்கிற மாதிரி வந்து போவாங்க. அது விபத்தை கொடுக்கக்கூடிய நம்பர்னே நம்ம வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். சரிங்களா? எதிர்பாராத விபத்து, எதிர்பாராத செலவினங்கள் குடும்பத்துக்கு அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து வீடியோக்களில் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிய வரும். சரிங்களா? இப்படி எண்களை எல்லாமே நம்ம வந்து நம்மளுடைய ஜாதகத்தை வைத்து ஆய்வு செய்து அதன் பிறகு எண்களாக எடுத்து அதை நம்ம வந்து கரெக்டாக ப்ரொசீஜர் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம வந்து சொல்கிறோம். அதை வந்து எப்போ பேசணும், எப்படி நம்ம பேசணும், எப்படியெல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்ற ஒரு ஃபார்முலாவே இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து கரெக்டாக பயன்படுத்தணும் அப்படின்னாக்கும் அந்த நம்பர் நம்மளுக்கு வேலை செய்யும். எத்தனை நாளில் வேலை செய்யும் சார் அப்படின்லாம் ரொம்ப பேர் கேட்பீங்க. அந்த நம்பர்களை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுனீங்க அப்படின்னாக்கும் 3 மாத கால அளவு உங்களுக்கு கணக்கு. அந்த 3 மாத கால அளவில் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மாற்றம் அப்படின்ற ஒரு விஷயம் இங்கே உள்ள வந்துடும். சரிங்களா? இந்த வீடியோக்கள் அனை எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைச்சேன். பிடிச்சிருந்தாக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 95 85 97 95 29 இந்த நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நான் இருக்கக்கூடியது திருப்பூர் ஏவி பாலா அப்படின்னு என்னுடைய வெற்றிப்படிகள் சேனல் என்கிட்ட இருக்குது. அந்த சேனலில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா விஷயங்களும் தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் அடுத்த கருத்தரங்கில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது திருப்பூர்லேருந்து ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.
இதை சார்ந்த விஷயங்கள் வந்து எப்படி செயல்படும், அதே சமயத்தில் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை எப்படியெல்லாம் கொண்டு போகணும். நம்பர்ஸ், இன்னைக்கு வந்து எண்களை பற்றி ஐயா சொன்னார் இல்லையா, எண்கள் வந்து மிக மிக முக்கியமானது. காரணம் என்னன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான தொடர்புகளையும் நம்ம எண்கள் மூலமாக தான் கனெக்ட் பண்ணிக்கிறோம். ஒருத்தரை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா 10 எண்களை அழுத்தினோம்னா அவருடைய நம்பருக்கு ஆட்டோமேட்டிக்காக கால் போகுது. அதே சமயத்தில் ஒருத்தருக்கு பணம் அனுப்பணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த ஒரு அமௌண்ட்டு 2000 பணம் 2000 2 போட்டு 3 சைபர் அழுத்தி விட்டு நீங்கள் ஜிபே பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக போயிருது. எங்கேயுமே காகிதங்களை வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது கிடையாது. இப்போ எண்களுக்கு மிகப்பெரிய சக்திகள் உண்டு. பிரபஞ்சத்தோட ஈஸியாக கனெக்ட் பண்ணக்கூடியது எண்கள் தான். ஸோ இங்கே இருக்கக்கூடிய ஒரு நபர் எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு நபர்கிட்ட பேசணும்னாவே 10 நம்பர் அழுத்தினா போதும். அப்போ எண்களுக்கு மிகப்பெரிய ஆற்றல் உண்டு அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி ஐயாவுடைய இந்த சொல்லியிருக்கக்கூடிய ரகசிய முறைகள் நீங்கள் வந்து பயன்படுத்தும் பொழுதும் அதை சார்ந்த விஷயங்களை செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு எல்லா விதமான பொருளாதார வளர்ச்சியும் பணவரவும் உண்டாகும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுவரை மிக சிறப்பாக பேசிய ஐயா அவர்களுக்கு.